போட்டித் தேர்வுக்கு தயாராகும் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் 10ஆம் வகுப்பு சமூக அறிவியல் புத்தகத்திலிருந்து இந்தியா அமைவிடம், நிலத்தோற்றம், வடிகால் அமைப்பு அப்படிங்கிற இந்த லெசனில் இருக்கிற ஒன் வேர்டு மாதிரியான டீட்டெயில் ஃபுல்லாகவே, அதாவது இந்த லெசன் ஃபுல்லாகவே நம்ம கவர் பண்ணுறோம். இதுலேருந்து பார்த்தோன்னு சொன்னிங்கன்னா நமக்கு இந்தியா அமைப்பை எத்தனை பிரிவுகளாக பிரிக்கிறாங்க, அதெல்லாம் என்னென்ன, அதில் என்னென்ன இம்பார்ட்டன்ட் திங்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளான்ஸாக ஒரு 80 கொஷின் ஆன்சர் நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். அது எல்லாமே இது ஒரு ஆடியோ நோட் மாதிரி கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னா உலகின் 7வது பெரிய நாடு இந்தியா. ஆசியாவின் 2வது பெரிய நாடு இந்தியா. இந்தியாவின் நிலப்பரப்பு 32,87,263 சதுர கிலோமீட்டர். இந்தியா 15,200 கிலோமீட்டர் நில எல்லைகளை கொண்டுள்ளது. அதிகபட்ச நில எல்லை வங்காளதேசத்துடன் 4156 கிலோமீட்டர். குறைந்த எல்லை ஆப்கானிஸ்தானுடன் 106 கிலோமீட்டராக உள்ளது. இந்தியா மூன்று பக்கமும் கடலால் சூழப்பட்டு 6100 கிலோமீட்டர் நீளமுள்ள நீண்ட கடற்கரை பகுதியை கொண்டுள்ளது. இந்தியாவையும் இலங்கையையும் பிரிக்கும் குறுகிய ஆழமற்ற கடல் பகுதி பாக் நீர் சந்தி. இந்தியா 8 டிகிரி 4 வட அச்சம் முதல் 37 டிகிரி 6 வட அச்சம் வரை, 68 டிகிரி 7 கிழக்கு தீர்க்கம் முதல் 97 டிகிரி 25 கிழக்கு தீர்க்கம் வரை பரவியுள்ளது. இந்தியாவின் மத்திய தீர்க்க ரேகை 82 டிகிரி 30. இது அலகாபாத்தில் உள்ள மிர்சாபூர் வழியாக செல்கிறது. மத்திய ஆசியாவின் உயரமான மலைத்தொடரையும் இமயமலையையும் இணைக்கும் பகுதி பாமீர் முடிச்சு. பாமீர் முடிச்சின் மறுபெயர் உலகின் கூரை. இமாலயா என்ற சொல்லுக்கு சமஸ்கிருத மொழியில் பனி உறைவிடம் என்று பெயர்.
இந்தியாவிலேயே மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர் ஆரவல்லி மலைத்தொடர். திபெத்தின் இமயமலை என அழைக்கப்படுவது டிரான்ஸ் இமயமலை. இமயமலை வந்து மூணாக பிரிக்கிறாங்க. டிரான்ஸ் இமயமலைனா வடக்கு இமயமலை, அப்புறம் சென்டர் இமயமலை, அதன் பிறகு கிழக்கு இமயமலை. அது வந்து பூர்வாஞ்சல் குன்றுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் வந்து டிரான்ஸ் இமயமலையை வந்து திபெத்தின் இமயமலை அப்படின்னு சொல்கிறாங்க. பெரும்பாலான பகுதி திபெத்தில் தான் இருக்குது. இமயமலை தொடரின் மைய அச்சு டெர்ஷியரி கிரானைட் பாறைகள். இந்த டெர்ஷியரி கிரானைட் பாறைகள் என்பது என்னன்னா கடலடி உயிரின படிம பாறைகளை தான் டெர்ஷியரி கிரானைட் பாறைகள்னு சொல்கிறாங்க. இமயமலை அப்படின்றது இளம் மடிப்பு மலை. உலகிலேயே இதுதான் இளம் மடிப்பு மலை, இமயமலை தான். சில மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு தான் இமயமலை உருவாகியிருக்கு. பனியாறுகள் கங்கோத்ரி, சியாச்சின். எவரெஸ்டின் உயரம் 8848 மீட்டர், அது நேபாளில் இருக்குது. கஞ்சன்ஜங்கா 8586 மீட்டர், நேபாள் மற்றும் சிக்கிம் நாட்டில் இருக்குது, சிக்கிம் மாநிலத்தில் இருக்குது.
இமயமலையை வந்து 3 பிரிவாக பிரிக்கிறாங்க. அதாவது ஏற்கனவே வந்து இமயமலையை வந்து டிரான்ஸு, இமயமலை, பூர்வாஞ்சல்னு பிரிக்கிறாங்க. அதில் நடுவில் இருக்கிற இமயமலை, அந்த மத்திய இமயமலை வந்து மேலும் 3ஆக பிரிக்கிறாங்க. என்னென்னா பெரிய இமயமலை, அதுக்கு பேர் இமாத்ரி. சிறிய இமயமலை, அதுக்கு பேர் இமாச்சல். வெளி இமயமலை, அதுக்கு பேர் சிவாலிக். இந்த பேரெல்லாம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெண்கற்பாறைகள், சுண்ணாம்பு பாறைகள், மணற்பாறைகள் சிறிய இமயமலையில் இருக்குது. இப்போ கீழே பார்த்தோம்ல, இந்த சிறிய இமயமலை இமாச்சல் இருக்கு இல்லையா, அதில் வந்து இந்த வெண்கற்பாறைகள், சுண்ணாம்பு பாறைகள், மணற்பாறைகள்லாம் இருக்குது. பாகிஸ்தானையும் ஆப்கானிஸ்தானையும் இணைப்பது கைபர் கணவாய். போலன் கணவாய் எங்குள்ளது? பாகிஸ்தான். இமயமலையின் முக்கிய கணவாய்கள் என்னென்னு பார்த்தோம்னா காரகோரம் கணவாய், ஜொஷிலா கணவாய், சிப்கிலா கணவாய், பொடிமிலா கணவாய், நாதுலா கணவாய், ஜெப்லிலா கணவாய். இதெல்லாம் எங்கெங்கே எது எது இருக்குன்ட்டு இப்போ காரகோரம் வந்து ஜம்மு காஷ்மீரில் இருக்குது. ஜொஷிலா, சிப்கிலா ரெண்டு கணவாயும் வந்து இமாச்சலில் இருக்குது. பொடிமிலா கணவாய் வந்து அருணாச்சல் பிரதேஷ், நாதுலா, ஜெப்லிலா ரெண்டும் வந்து சிக்கிமில் இருக்குது. சிவாலிக் அப்படின்னா வெளி இமயமலை. அதாவது சிவாலிக் வெளி இமயமலைக்கும் சிறிய இமயமலைக்கும் நடுவில் குறுகலான நீண்ட பள்ளத்தாக்குகள் இருக்குது. இந்த குறுகலான நீண்ட பள்ளத்தாக்குகள் மேற்கு பக்கம் இருந்தால் அதுக்கு பேர் டூன்ஸ், கிழக்கு பக்கம் இருக்கிறதுக்கு டூயஸ் அப்படின்னு பேர். இது ஒரு சின்ன மைண்ட் மேப் மாதிரி. இதில் ஃபாலோஅப் வந்து நிறையா இந்த மாதிரி வரும். அதாவது வெளி இமயமலைக்கும் சிறிய இமயமலைக்கும் நடுவில் குறுகலான நீண்ட பள்ளத்தாக்குகள் இருக்குது. அது வடக்கு பக்கம் மேற்கு பக்கம் இருக்கிற பள்ளத்தாக்குகள் டூன்ஸ்ன்னு சொல்கிறாங்க. கிழக்கு பக்கம் இருக்கிற பள்ளத்தாக்குகளை டூயஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து நம்ம இமயமலை வந்து இத்தனை பிரிவுகளாக பார்த்தோம்ல, இதில் எங்கேயுமே வந்து குடியிருப்புகள் இருக்காது. குடியிருப்புகள் வளர்ச்சி எங்கே அதிகமாக இருக்குன்னா வெளி இமயமலையில், அதாவது சிவாலிக் பகுதியில் தான் இருக்குது. இமயமலையின் கிழக்கு கிளை என்னன்னு பார்த்தோம்னா வடகிழக்கு மாநிலங்கள், அதாவது மியான்மர் மற்றும் இந்தியா ஃபுல்லாக பரவி இருக்குது. அதை தான் வந்து பூர்வாஞ்சல் குன்றுகள் அப்படின்னு சொல்கிறோம். அது சாதாரண சும்மா வந்து பூர்வாஞ்சல் குன்றுகள்னு சொல்லலை, ஒரு 10 குன்றுகளை சேர்ந்து தான் அந்த பேர் வந்து வந்திருக்குது. இமயமலையின் நீள்வெட்டு பிரிவுகள் அதை வந்து ஈஸியாக மெமரி பண்ணுறதுக்காக நதிகளோட பேரை எழுதியாச்சு. சிந்து, சட்லஜ், காளி, திஸ்தா, திஹாங் இதெல்லாம் வந்து நதிகள், ஆறுகள். இப்போ வந்து பார்த்தோன்னா நீள்வெட்டு பிரிவுகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா சிந்து நதிக்கும் சட்லஜ் நதிக்கும் நடுவில் காஷ்மீர், பஞ்சாப், இமாச்சல் இமயமலைகள் இருக்குது. இது ஒரு பிரிவு. சட்லஜ் நதிக்கும் காளி நதிக்கும் நடுவில் குமாயூன் இமயமலைகள் இருக்குது. காளி நதிக்கும் திஸ்தா நதிக்கும் நடுவில் மத்திய நேபாள் இமயமலைகள் இருக்குது. திஸ்தா நதிக்கும் திஹாங் நதிக்கும் நடுவில் அசாம் கிழக்கு இமயமலை பிரிவுகள் இருக்குது. ஸோ இமயமலை நீள்வெட்டு பிரிவுகள் மொத்தம் 4. அது வந்து 5 நதிகளுக்குள் அடுத்தடுத்து அடங்குது. அதோட பெயர்கள் வந்து இதில் இருக்குது.
வண்டல் சமவெளி, அடுத்து வந்து சமவெளி பகுதியில், வண்டல் சமவெளி பகுதியில் உயர்நில பகுதியை சார்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. சதுப்பு நில பகுதியை பில்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஆறுகள்னு பார்க்கும்போது கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள் காவிரி, கோதாவரி, மகாநதி, கிருஷ்ணா. மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள் நர்மதை, தபதி. நமது தீபகற்ப பீடபூமியை இரண்டாக பிரிப்பது நர்மதை ஆறு தான் வந்து தீபகற்ப பீடபூமியை இரண்டாக பிரிக்குது. இப்போ இதுவும் ஒரு மைண்ட் மேப் மாதிரி, அதாவது மேலே இருக்கிறதெல்லாம் எப்போவுமே வடக்கு பக்கம், கீழே இருக்கிறது தெற்கு பக்கம். இந்த நர்மதை ஆறு என்ன பண்ணுது, தீபகற்ப பீடபூமியை ரெண்டாக பிரிக்குது. எப்படின்னா வடக்கு பக்கம் மத்திய உயர்நிலங்களாக பிரிக்குது, தெற்கு பக்கம் தக்கான பீடபூமியாக பிரிக்குது. மத்திய உயர்நிலங்களையும் தக்கான பீடபூமியும் பிரிப்பது எது அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. நர்மதை ஆறு அப்படின்னு எழுதலாம். ஆரவல்லி மலைத்தொடரின் மிக உயரமான சிகரம் குரு சிகார், 1722 மீட்டர் ஹைட்டில் இருக்குது. இப்போ இது மேற்கு, இது கிழக்கு. மத்திய உயர்நிலங்கள் இங்கே படித்தோம் இல்லையா, இந்த நர்மதை ஆறு மத்திய உயர்நிலங்களை வடக்கு பக்கமாகவும் தக்கான பீடபூமியை தெற்கு பக்கமாகவும் பிரிக்குதுன்னு இந்த மத்திய உயர்நிலங்கள் தான் இங்கே இருக்குது. இந்த மத்திய உயர்நிலங்களோட மேற்கு பக்கம் மாளவ பீடபூமி, கிழக்கு பக்கம் சோட்டா நாக்பூர் பீடபூமி. சோட்டா நாக்பூர் பீடபூமின்றது கனிம வளங்கள் நிறைந்த ஒரு பகுதி. இப்போ இங்கே மாளவ பீடபூமி படித்தோம் இல்லையா, அதை பற்றி இங்கே படிக்கிறோம். இந்த மாளவ பீடபூமியில் மேற்கு பக்கம் இருக்கிறதெல்லாம் பாகல்கண்ட், கிழக்கு பக்கம் இருக்கிறதெல்லாம் பண்டல்கண்ட். இந்த பேரை மட்டும் கொடுத்துட்டு கூட எந்த பகுதியில் இருக்குது, பீடபூமியா, குன்றா, மலையா அப்படின்னு கூட கேட்கலாம். பண்டல்கண்ட் என்பது எந்த வகையை சார்ந்தது அப்படின்னு கொடுத்துட்டு கூட பீடபூமி, குன்று, மலை, சமவெளி அப்படின்னு கேட்கலாம். அப்போ நம்ம வந்து என்ன பண்ணலாம், பீடபூமி வகையை சார்ந்ததுன்னு எழுதலாம். அடுத்தது பார்த்தோன்னா இப்போ தக்கான பீடபூமியோட எல்லைகள் வடக்கு, மேற்கு, கிழக்கு, வடமேற்கு, வடகிழக்கு. இப்போ வந்து தக்கான பீடபூமியோட வடக்கில் என்ன இருக்குன்னா மகாதேவ் மைக்காலா குன்று, வடமேற்கில் விந்திய சாத்புரா மலைகள், வடகிழக்கில் ராஜ்மஹால் குன்று, மேற்கு பகுதி மேற்கு தொடர்ச்சி மலை, கிழக்கு பகுதி கிழக்கு தொடர்ச்சி மலை. மேற்கு தொடர்ச்சி மலையின் வடபகுதியை சயாத்ரி அப்படின்னு சொல்கிறாங்க. கிழக்கு தொடர்ச்சி மலையின் பகுதியை வந்து பூர்வாத்ரி அப்படின்னு சொல்கிறாங்க. உலகின் 17வது பெரிய பாலைவனம் தார் பாலைவனம். அது மட்டும் இல்லாத தார் பாலைவனம்ன்றது ஒரு உப அயன மண்டல பாலைவனம். வெப்பநிலை காலநிலை படிப்போம் இல்லையா, அதில் வந்து உப அயன மண்டலத்தில் இருக்கிற பாலைவனம் வந்து தார் பாலைவனம். உப அயன மண்டல பாலைவனங்களிலேயே 9வது பெரிய மண்டலம், பெரிய பாலைவனம் வந்து தார் பாலைவனம்.
இப்போ அந்த தார் பாலைவனத்தை வந்து மருஸ்தலி, பாங்கூர் அப்படின்னு இரு பகுதிகளாக சொல்கிறாங்க. மருஸ்தலி ஒரு பகுதி, அரை பாலைவன பகுதி பாங்கூர் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து மேற்கு கடற்கரை சமவெளி. மேற்கு கடற்கரை சமவெளி வடக்கில் ராணாப் கட்ச் அப்படின்ற ஊர்லேருந்து தெற்கு பக்கம் கன்னியாகுமரி வரைக்கும் இருக்குது. இந்த மேற்கு கடற்கரை சமவெளியை 3 பிரிவாக பிரிக்கிறாங்க. வடக்கு பகுதியெல்லாம் கொங்கண கடற்கரை, மத்திய பகுதி கனரா கடற்கரை, தெற்கு பகுதி ஃபுல்லாக மலபார் கடற்கரை அப்படின்னு பிரிக்கிறாங்க. உலகின் இரண்டாவது பெரிய கடற்கரை மெரினா கடற்கரை. இந்தியாவின் மிகப்பெரிய காயல் ஏரி சிலிக்கா ஏரி. இப்போ வந்து இங்கே மேற்கு கடற்கரை சமவெளி பார்த்தோம் இல்லையா, எப்படி பிரிச்சிருக்கிறாங்கன்னு. அதே மாதிரி இது வந்து கிழக்கு கடற்கரை சமவெளி. கிழக்கு கடற்கரை சமவெளியை எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா, மகாநதியிலேருந்து கிருஷ்ணா வரைக்கும் வட சர்க்கார் கடற்கரை அப்படின்னு சொல்கிறாங்க. மகாநதியிலேருந்து கிருஷ்ணா வரைக்கும் இருக்கிறது வட சர்க்கார் கடற்கரை. கிருஷ்ணா நதியிலேருந்து காவிரி வரைக்கும் இருக்கிறதெல்லாம் சோழமண்டல கடற்கரை. இந்தியாவில் உள்ள ஒரே ஒரு செயல்படும் எரிமலை எதுனா பாரன் தீவு. அது எங்கே இருக்குன்னு பார்த்தோன்னா அந்தமான் நிக்கோபார் தீவு கூட்டங்களில் இருக்குது. இப்போ அந்தமான் நிக்கோபார் தீவுன்னு பார்த்தோன்னா அது வந்து ஒரு தீவு கூட்டம். அதில் 527 தீவுகள் இருக்குது. வங்கக்கடலில் இருக்குது. அந்த அந்தமான் நிக்கோபார் தீவு எதனால் உருவாச்சுன்னு பார்த்தோன்னா புவி உள்ளியக்க விசை மற்றும் எரிமலை அந்த செயல்பாடுகளால் அந்தமான் நிக்கோபார் தீவுகள் வந்து உருவாகுச்சு. அடுத்தது பார்த்தோன்னா லட்சத்தீவுகள். லட்சத்தீவுகளும் ஒரு தீவு கூட்டம் தான். அதில் வந்து 27 தீவுகள் இருக்குது. அரபிக்கடலில் இருக்குது. லட்சத்தீவுகளில் இருக்கிறதெல்லாம் முருகை வகை பாறைகள். இப்போ அந்தமான் நிக்கோபார் தீவை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் இப்போ நிக்கோபார்ன்றது ஒரு தனித்தீவு, அந்தமான்ன்றது ஒரு தனித்தீவு. அதான் இங்கே இருக்குது பாருங்களேன். அந்தமான் வடக்கு பக்கம் இருக்குது, நிக்கோபார் சவுத் பக்கம் இருக்குது, தெற்கு பக்கம் இருக்குது. இது ரெண்டையும் வந்து 10 டிகிரியில் இருக்கிற ஒரு கால்வாய் வந்து ரெண்டாக பிரிக்குது. இப்போ நிக்கோபார் வந்து தெற்கு பக்கம் இருக்கிறதால நிக்கோபாரின் தென்கோடி முனையை வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா இந்திரா முனை அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த இந்திரா முனை இருக்குல்ல, இந்தியாவின் கடைகோடி தென் எல்லை வந்து இந்த இந்திரா முனை தான் சொல்லுவாங்க. அந்தமான் நிக்கோபாரின் நிர்வாக தலைநகரம் போர்ட் பிளேயர். லட்சத்தீவின் தலைநகரம் காவராத்தி. இங்கே எப்படி அந்தமானையும் நிக்கோபாரையும் 10 டிகிரியில் ஒரு கால்வாய் பிரிக்குதோ அதே மாதிரி லட்சத்தீவையும் மாலத்தீவையும் 8 டிகிரியில் ஒரு கால்வாய் வந்து ரெண்டாக பிரிக்குது. மனிதர்கள் வசிக்காத தீவு பிட் தீவு. இந்த பிட் தீவு வந்து மனிதர்கள் வசிக்காததால் பறவைகள் சரணாலயமாக இருக்குது. லட்சத்தீவு, மினிகாய், அமினி தீவு இது மூணும் சேர்ந்து தான் லட்சத்தீவுகள் அப்படின்னு நாம் சொல்கிறோம். எப்போலேருந்து சொல்லிட்டு இருக்கோம்னு பார்த்தோன்னா 1973லேருந்து இந்த தீவு கூட்டங்களை லட்சத்தீவுகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம்.
ஆறுகளை வந்து இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமாக பிரிக்கிறோம். இமயமலை ஆறுகள், தீபகற்ப ஆறுகள். இமயமலை ஆறுகள் வந்து வற்றாத ஜீவ நதிகள். ஏன்னா அது வந்து சிகரத்துலேருந்து உற்பத்தி ஆகிறது, பனியாறுகள்லேருந்து உற்பத்தி ஆகிறது. தீபகற்ப ஆறுகள் வந்து வற்றக்கூடிய ஆறுகள். இதுக்கு இன்னொரு பெயர் பருவகால ஆறுகள். ஏன்னா இது மழையை மட்டுமே நம்பி உருவாகக்கூடிய ஆறுகள். இப்போ இந்த இமயமலை ஆறுகள் என்னென்னு பார்த்தோன்னா சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா வற்றாத ஜீவநதிகள்னு பேர். தீபகற்ப ஆறுகள் என்னென்னா மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா, காவேரி, நர்மதை, தபதி. இது எல்லாமே பருவகால ஆறுகள், இல்லைன்னா வற்றும் ஆறுகள்னு சொல்லுவாங்க. இதில் எது பெரிய நீளமான ஆறுன்னு பார்த்தோன்னா கோதாவரி. 1465 கிலோமீட்டர் நீளமுள்ள முதல் ஆறு தென்னிந்தியாவில். இதுக்கு அடுத்து இரண்டாவது பெரிய ஆறு எதுனா கிருஷ்ணா. இதெல்லாம் போகிறப்போ அப்கமிங்கில் பார்க்கலாம். சிந்து நதி வந்து 2850 கிலோமீட்டர் நீளமுடையது. அதில் பார்த்தோன்னா 709 கிலோமீட்டர் மட்டும்தான் இந்தியாவில் பாயுது. அது எங்கே உற்பத்தி ஆகுதுன்னா திபெத்தில் கைலாஷ் மலையின் வடக்கு பக்கத்தில் மானசரோவர் ஏரிக்கு அருகில் 5150 கிலோமீட்டர் உயரத்தில் சிந்து நதி உற்பத்தி ஆகுது. இதே இடத்துல தான் பிரம்மபுத்திரா நதியும் உற்பத்தி ஆகுது. ஆனால் மானசரோவர் ஏரிக்கு கிழக்கு பக்கமாக செம்மையுங்டங் அப்படிங்கிற ஒரு பனியாறுலேருந்து பிரம்மபுத்திரா உற்பத்தி ஆகும். இது சிந்து நதியோட உற்பத்தி இடம். இதோட துணை ஆறுகள் என்னன்னு பார்த்தோம்னா ஜீலம், சினாப், ராவி, பியாஸ், சட்லஜ் இது எல்லாமே சிந்து நதியின் துணை ஆறுகள். சிந்து நதியோட மிகப்பெரிய துணையாறு எதுன்னு பார்த்தோம்னா ஜினாப். அடுத்தது கங்கை. கங்கை எங்கே உற்பத்தி ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா உத்தரகாண்டில் இருக்கிற உத்தரகாசியில் கங்கோத்ரி பனியாறுலேருந்து உற்பத்தி ஆகுது. உற்பத்தி ஆகும்போது அதோட பேர் பாகீரதி. 7010 மீட்டர் உயரத்தில் கங்கை நதி உருவாகுது. கோமதி, காக்ரா, காண்டக், கோசி இதெல்லாம் வந்து கங்கை நதியோட துணையாறுகள். இது ஏன் இப்படி அம்புக்குறி போட்டிருக்கோன்னா வடக்கு பக்கத்துலேருந்து வர துணையாறுகள் இதெல்லாம், தெற்கு பக்கத்துலேருந்து வர துணையாறுகள் இதெல்லாம். யமுனை, சோன், சாம்பல் இதெல்லாம் தெற்கு பக்கத்துலேருந்து வர துணையாறுகள். கோமதி, காக்ரா, காண்டக், கோசி இதெல்லாம் வடக்கு பக்கத்துலேருந்து வர துணையாறுகள். இப்போ பிரம்மபுத்திரா வந்து எப்படி, அதான் முன்னாடி பிரம்மபுத்திரா நதி வந்து திபெத்தில் மானசரோவர் ஏரிக்கு கிழக்கு பக்கத்தில் கைலாஷ் மலைக்கிட்ட செம்மங்யுங்டங் அப்படிங்கிற ஒரு பனியாறுலேருந்து உற்பத்தி ஆகுது. 5150 மீட்டர். இதே உயரத்தில் தான் வந்து சிந்து நதியும் உற்பத்தி ஆகுது. பிரம்மபுத்திராவுக்கு அது உற்பத்தி ஆகிற திபெத்தில் என்ன பெயர் அப்படின்னா சாங்போன்னு பேர். சாங்போ, சாங்போனா தூய்மை நதி அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி கங்கை உற்பத்தி ஆகிற இடத்துல பாகீரதின்னு பேர்.
பிரம்மபுத்திரா இந்தியாவில் நுழையும் இடம் வந்து திகாங் அப்படிங்கிற இடத்துல நுழையுது. அருணாச்சல் பிரதேசத்தில் இருக்குது அந்த திகாங் அப்படிங்கிற இடம். இந்த திகாங் வந்து இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம். இமயமலையில் வந்து நீள்வெட்டு பாதைகளில் திகாங் அப்படின்றது வரும் நமக்கு. அது வழியாக தான் பிரம்மபுத்திரா இந்தியாவில் நுழையுது. இதோட துணையாறுகள் பார்த்தோம்னா திஸ்டா, மனாஸ், பராக், சுபன்ஸ்ரீ. இந்த கங்கை பிரம்மபுத்திரா ரெண்டுத்துக்கும் வங்கதேசத்தில் என்ன பேர் சொல்கிறாங்க அப்படின்னா கங்கை நதியை பத்மா அப்படின்னு சொல்கிறாங்க, பிரம்மபுத்திரா நதியை ஜமுனா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரெண்டு நதியும் சேரும் இடத்த மேக்னா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பேர் எல்லாமே வங்கதேசத்தில் கொடுக்குற பெயர்கள். மகாநதி எங்கே உற்பத்தி ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாம் வந்து இமயமலை ஆறுகள். இதுலேருந்து பார்க்குறதுலாம் தீபகற்ப ஆறுகள். மகாநதி எங்கே உற்பத்தி ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா சத்தீஸ்கர் மாநிலத்தில் ராய்ப்பூர் மாவட்டத்தில் சிகா அப்படிங்கிற இடத்துல உற்பத்தி ஆகி ஒடிசா மாநிலம் வழியாக வங்கக்கடலில் கலக்குது. இதோட துணையாறுகள் சீனாத், டெலன், சந்தூர், சித்ரட்லா, கெங்குட்டி, நன் அப்படின்றதெல்லாம் மகாநதியோட துணையாறுகள். கோதாவரி என்ற ஆறு தான் வந்து தீபகற்ப ஆறுகளில் முதலிடத்துல இருக்குது. 1465 கிலோமீட்டர் தூரம் உள்ளது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் நாசிக் அப்படிங்கிற இடத்துல உற்பத்தியாகி ஆந்திர மாநிலம் வழியாக போகுது. அந்த மாதிரி போகும்போது கௌதமி, வசிஸ்தா அப்படின்னு ரெண்டு புனித நதிகளாக பிரிஞ்சு கடைசியாக வந்து வங்கக்கடலில் கலந்துடுது. இதோட துணையாறுகள்னு பார்த்தோம்னா பூர்ணா, பென்கங்கா, பிரணிதா, இந்திராவதி, தால், சாலாமி இதெல்லாம் கோதாவரியோட துணையாறுகள். இதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா இரண்டாவது நீளமான நதி அப்படி இதுன்னு பார்த்தோம்னா கிருஷ்ணா நதி. அதை பார்க்கலாம். இப்போ இந்த கோதாவரி நதி பக்கத்தில் ஆந்திர பிரதேசத்தில் இருக்கிறது, கோதாவரி டெல்டா பகுதியில் இருக்கிறது, ஆந்திர பிரதேசம் அருகில் இருக்கிற ஒரு நன்னீர் ஏரி என்னன்னு பார்த்தோம்னா கொல்லேரு ஏரி. இரண்டாவது நீளமான நதி வந்து கிருஷ்ணா நதி, 1400 கிலோமீட்டர். இதுவும் மகாராஷ்டிரா மாநிலத்தில் மகாபலேஸ்வர் அப்படிங்கிற இடத்துல உற்பத்தியாகி ஆந்திர மாநிலம் வழியாக ஹம்சலா தேவின்ற இடத்துல வங்கக்கடலில் கலக்குது. இதோட துணையாறுகள் என்னென்னு பார்த்தோம்னா கொய்னா, பீமா, மூசி, துங்கபத்ரா, பெடவாறு இதெல்லாம் வந்து கிருஷ்ணா நதியோட துணையாறுகள். அடுத்தது காவேரி நதி. கர்நாடகா மாநிலத்தில் குடகு பகுதியில் தலைக்காவிரியில் உற்பத்தி ஆகுது. கர்நாடகா மாநிலத்திலேயே சிவசமுத்திரம், ஸ்ரீரங்கப்பட்டினம்னு ரெண்டு புனித நதிகளாக பிரிஞ்சு திரும்ப தமிழ்நாட்டில் தருமபுரியில் ஒகேனக்கல்ல இரண்டு நதிகளும் சேருது. சேர்ந்து ஸ்ரீரங்கம் கிட்ட கொள்ளிடம், காவிரி அப்படின்னு ரெண்டாக பிரிஞ்சு மீண்டும் வந்து பூம்புகார் அப்படிங்கிற இடத்துல வங்கக்கடலில் சேருது. இது காவிரி ஆறோட பயணம். இது இதோட துணையாறுகள் என்னென்னு பார்த்தோம்னா ஹரங்கி, ஹேமாவதி, கபினி, பவானி, அர்காவதி, நொய்யல், அமராவதி இதெல்லாம் வந்து காவிரி ஆற்றின் துணையாறுகள். அடுத்து நர்மதா நதின்னு பார்த்தோம். இது இப்போ நம்ம பார்த்த மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா, காவிரி எல்லாம் வந்து வங்கக்கடலில் கலக்கிறது. இப்போ பார்க்க போகிறதெல்லாம் அரபிக்கடலில் கலக்கிறது. நர்மதா வந்து மத்திய பிரதேசத்தில் அமர்கண்டாக் பீடபூமியில் உற்பத்தியாகி காம்பே வளைகுடா வழியாக அரபிக்கடலில் கலக்குது. இதோட துணை நதிகள் என்னென்னு பார்த்தோன்னா பர்னா, ஹலூன், ஹெரன், பஞ்சர், தூதி, சக்கார், டவா, கோலர்.
அடுத்தது தபதி. தபதி ஆறு வந்து மத்திய பிரதேசத்தில் பெட்டுல் மாவட்டத்தில் முல்டாய் அப்படிங்கிற இடத்துல உற்பத்தி ஆகுது. காம்பே வளைகுடா வழியாக அரபிக்கடலில் கலக்குது. இதோட துணையாறுகள் என்னென்னு பார்த்தோன்னா வாகி, கோமை, அருணாவதி, அனேர், நீசு, பிரே, பஞ்சரா, போரி இதெல்லாம் வந்து தபதி நதியோட துணையாறுகள். இப்போ இது வரைக்கும் நம்ம 80 ஒன் வேர்டு வந்து இந்த லெசனில் பார்த்துருக்கோம். இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய இருக்குது. இந்த 10th social book எடுத்து நம்ம வந்து ஒரு கிளான்ஸ் கவர் பண்ணோம்னா அதில் நிறைய இருக்குது. இது இல்லாமல் இன்னும் நிறைய இருக்குது.